இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் 11:14. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, Proverbs 11:14. Lack of guidance a nation falls, but many advisers make victory sure. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலோசனை நம்மை விழுந்து போகாமல் இருக்க செய்யும். கர்த்தருடைய ஆலோசனைக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது சுகத்தை உண்டாக்குகிறார். இந்த நாளில் நாம் செய்கிற எல்லா காரியத்திலேயும் பிரயாணங்களிலேயும் தேவ யோசனைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் விழுந்து போகாமல் ஸ்திரமாகவும் சுகமாகவும் வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென்.